Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம், Falooda செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு Falooda mix தான் வாங்கியிருக்கேன். பிஸ்தா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயே சப்ஜா சேமியா எல்லாம் கலந்து தான் இருக்குது. ஆனாலும் அது கொஞ்சமாக இருக்கும். அதனால நான் ஏற்கனவே கொஞ்சம் சேமியா வடிச்சு வச்சிருக்கேன். வேணுன்றவங்க சேர்த்திக்கலாம், ஆப்ஷனல் தான். வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து சப்ஜா விதை, இதையும் நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக பாதாம் முந்திரி எடுத்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். நான் வந்து ஒரு கால் லிட்டர் பால் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பாலை சேர்த்துட்டு நல்லா இதாக கொதிக்கிட்டோங்க. பால் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விடுங்க. பால் கொதி வரட்டும். பாருங்க, பால் கொதி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த Falooda மிக்ஸை நல்லா கலக்கி விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். முக்காலா வந்துருச்சு, அதனால இன்னும் கொஞ்சம் கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க. இந்த சேமியா சப்ஜாலாம் இதுலேயே வெந்து வரும். இதுலேயே சுகர் இருக்குது, சுகர் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணா சுகர் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நான் சுகர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதி வரட்டுங்க. பாருங்க, அவ்வளவுதான், நல்லா திக்னஸா வந்துருச்சு. சேமியாவும் நம்மளுக்கு வெந்திருக்குது, சப்ஜாலாம் நல்லா வெந்துருங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சேமியா கொஞ்சமா இருக்கு பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது கூட கொஞ்சமா முந்திரி பருப்பு பாதாம் சேர்த்திக்கோங்க. கடைசியா கார்னிஷ்க்கு நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமா தான் சேர்த்திருக்கேன். வாங்க, நான் கொஞ்சமா சேமியா இதுல சேர்த்திக்கிறேன். அது கூடவே கொஞ்சமா சப்ஜா விதையும் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த Falooda மிக்ஸை இதில் சேர்த்திக்கலாங்க.
நீங்கள் கூலிங்காக வேணும்னா கூட கூலிங்காக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாங்க. நான் அப்படியே கலந்து விட்டுட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஐஸ் க்யூப் வேணால் கூட நீங்கள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான நம்மளுடைய இன்ஸ்டன்ட் Falooda mix ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கார்னிஷ்காக நான் முந்திரி பாதாம் சேர்த்திக்கிறேன். நீங்கள் இதிலே திராட்சை அப்புறம் பேரிச்சம்பழம் இந்த மாதிரி கூட சேர்த்திக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அருமையான நம்மளுடைய இன்ஸ்டன்ட் Falooda mix ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ Summer ஸ்பெஷலாக இருக்குது, நீங்கள் செஞ்சு குடிக்கலாம். Iftar ஸ்பெஷலுக்கு நான் செஞ்சுருக்கேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.